eyetamil டிவியின் ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரவிமோகனுடைய நடிப்புல கோமாளி திரைப்படம் உருவாகியிருந்தது. இந்த திரைப்படத்தை நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாரு. அதற்கு பிறகு லவ் டுடே என்ற ஒரு திரைப்படத்துல இவர் நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் 5 கோடி பட்ஜெட்ல உருவாகி இருந்தாலும் 100 கோடி வரை வந்து வசூலித்து சாதனை படைத்த ஒரு திரைப்படமா இருக்கு. இதற்கு அடுத்து டிராகன் என்ற ஒரு திரைப்படத்துல இவர் நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் வெளியாகி மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமா மாறி இருந்தது. அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இதற்கு அடுத்து லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்துல இப்போ நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிட்டு வராரு. அதற்கு அடுத்து வந்து டியூட் அப்படின்ற ஒரு திரைப்படத்திலையும் நடிக்கிறாரு. சரி, அடுத்ததா என்ன மாதிரியான திரைப்படம் நடிக்கிறாரா அல்லது படத்தை இயக்க போறாரா, என்ன செய்ய போறாருன்னு எல்லாருமே ஒரு வகையில எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. AGS நிறுவனத்துடைய தயாரிப்புல அடுத்ததா ஒரு திரைப்படத்துல இணைகிறாரு நம்ம பிரதீப் ரங்கநாதன். அடுத்தடுத்து அவருடைய நல்ல நல்ல திரைப்படங்கள் எல்லாமே வந்து வர காத்துட்டு இருக்கு. இந்த AGS நிறுவன தயாரிப்புல உருவாக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படம் வந்து சூப்பர் ஹீரோ திரைப்படமா இருக்கும்ன்ற ஒரு தகவலும் இப்போ வெளியாகி இருக்கு. பாடல்கள்னு சொன்னாலே இவருடைய பாடல்களை நம்ம கேட்காம இருக்கவே மாட்டோம். ஜேசுதாஸ் அவர்களுடைய பாடல்கள்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த குரல் வந்து நம்ம எவ்வளவு காலம் வேணாலும் கேட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல நல்ல பாடல்கள் அவருடைய குரல்ல நம்ம கேட்டிருக்கோம். அவருடைய மகன் தான் விஜய் ஜேசுதாஸ். மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரியான மொழிகள்ல நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அவன் என்ற ஒரு மலையாள திரைப்படம் மூலமா வந்து இவர் வந்து நடிகரா அறிமுகமாயிருந்தாரு. தமிழ்ல வந்து மாரி திரைப்படம் மூலமா தான் வில்லனா இவரை நமக்கு தெரியும். இவருக்கு வந்து என்னத்தான் பாடுறது பிடிச்சிருந்தாலுமே கூட அதையும் தாண்டி வந்து நடிக்கிறதுல அதிக அளவு ஆர்வம் கொண்டவர் தான் நம்ம விஜய் ஜேசுதாஸ். அதற்கு அடுத்த கட்டமா வந்து படை வீரன் என்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் பெரிய அளவுல போகல. அதற்கு அடுத்த கட்டமா சரி இன்னொரு திரைப்படம் நடிக்கலாமான்னு பார்க்கும்போது இந்த மாரி திரைப்படத்தை தொடர்ந்து எல்லா திரைப்படங்களுக்குமே இவர் வந்து வில்லனா தான் நடிக்கணும்ன்ற மாதிரி வந்து அந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் தான் இவரை தேடி வந்திருக்கு. அதனால இல்ல இப்போதைக்கு வந்து நம்ம நடிக்க வேண்டாம் அப்படின்னு இருந்தவர் இப்ப அடுத்த கட்டமா ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் தான் பறந்து போ திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து இயக்குனர் ராமுடைய இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படமா இருக்கு. இந்த படத்துல கதாநாயகனா நம்முடைய மிர்ச்சி சிவா வந்து நடிக்கிறாரு. அவருக்கு நண்பனா தான் நம்ம விஜய் ஜேசுதாஸ் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துல வந்து இவர் இது மூலமா வந்து வெற்றி பெற்றாரா இருந்தா தொடர்ச்சியா அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
tamil சினிமால மிக முக்கியமான இயக்குநர்கள்ல ஒருத்தரா வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இவர் வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நிறுவனம் தான் ஜி ஸ்குவாட். இந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்துல முதலாவதா தயாரிக்கக்கூடிய ஒரு திரைப்படமா Benz திரைப்படம் இருக்கு. Benz திரைப்படத்தை யார் இயக்குறானா பாக்கியராஜ் கண்ணன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகனா ராகவா லாரன்ஸ் வந்து நடிக்கிறதோட படத்தினுடைய வில்லனா நிவின் பாலி நடிக்கிறதா அறிவிப்பும் வெளியாகி இருந்துச்சு. இப்ப இதற்கு அடுத்த கட்டமா வந்து இன்னும் ஒரு நடிகர், இளம் நடிகர் ஒருத்தர் வந்து இந்த திரைப்படத்துல இணைந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அது யாருன்னா நம்முடைய ஹரிஷ் கல்யாண் தான் இந்த திரைப்படத்துல இணைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகிகளா பிரியங்கா மோகன், சம்யுக்தா மேனன் மற்றும் நம்முடைய மெடோனா செபஸ்டியன் இவங்க எல்லோருமே வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. நடிகர் ரஜினிகாந்துடைய நடிப்புல அடுத்ததா வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் இந்த கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்துல முக்கியமான ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்துல ஷௌபின் ஷாகிர், சத்யராஜ், நாகார்ஜுனா, அமீர் கான் இப்படி முக்கியமானவங்க எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல இத்தனை பேர் நடிக்கிறாங்க, அதுவும் சூப்பர் ஸ்டாரும் லோகேஷ் கனகராஜும் இணைகிறாங்கனாலே ஒரு பெரிய அளவான எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்து இந்த திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வந்து திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்துல நம்ம அமீர் கான் வந்து என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்றத ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. அதாவது இந்த திரைப்படம் பார்க்கும்போது என்னுடைய கேரக்டர் வந்து எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர். இந்த திரைப்படம் வந்து வட இந்தியாலையும் அதிகளவான வசூலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதனால நிச்சயமா இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் வந்து எப்போதுமே வந்து அவருடைய திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும், எல்லாருக்குமே பிடிச்ச முறையில வந்து அவர் தருவாரு. ஒரு தடவை வந்து இவருடைய படம் வந்து இது என்ன இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு அந்த மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான திரைப்படத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் நம்ம லோகேஷ் கனகராஜ். சூப்பர் ஸ்டாருமே வந்து அப்படித்தான் அடுத்தடுத்து அடுத்து நல்ல நல்ல திரைப்படங்கள் தந்துட்டு இருந்த இவர் கூலி திரைப்படம் என்ன மாதிரியான ஒரு திரைப்படமா இருக்க போகுது, எப்படியாப்பட்ட திரைப்படம், அதுல ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் என்ன மாதிரி இருக்கும் போகுதுங்கிறது ஒரு பெரிய அளவான எதிர்பார்ப்பை வந்து இப்போ ரசிகர்களுக்கு தந்துட்டு இருக்கு. பிரேமானந்துடைய இயக்கத்துல சந்தானத்துடைய நடிப்புல வெளியாகின்ற திரைப்படம் தான் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம். சந்தானத்தோடு இணைந்து செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன் இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து நம்ம ஆர்யா தான் வந்து தயாரிச்சிருப்பாரு. படம் வந்து எப்படியாப்பட்ட கதைக்களம்னா, இந்த படத்துல வந்து ஒரு யூடியூபரா வந்து நம்முடைய சந்தானம் வந்து இருப்பாரு. ஒவ்வொரு திரைப்படங்களுடைய விமர்சனங்களையும் இவர் சொல்லக்கூடியவர் தான் இருப்பாரு. ஒரு அமானுஷ்யம் மூலமா ஒரு திரைப்படத்துடைய கதைக்கு வந்து சந்தானத்துடைய குடும்பத்துல உள்ள எல்லோருமே வந்து அந்த கதைக்குள்ள போயிடுவாங்க. அதுல இருந்து போயிட்டு எப்படி மீண்டு வாராங்க அப்படின்றதுதான் இந்த படத்துடைய கதையா இருக்கு. இந்த படத்துடைய OTT release எப்போ அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. வருகின்ற ஜூன் மாதம் 13ஆம் தேதி G5 OTT தளத்துல இந்த திரைப்படம் வெளியாகுது.
இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரினோ.